வாக்குச்சீட்டுகளை படமெடுக்க காணொளி பதிவு செய்ய தடை. வாக்குப்பெட்டிகளை கொண்டு சென்ற பேருந்து விபத்து. முன்னாள் அமைச்சர்கள் பயன்படுத்திய இல்லங்களுக்கு விசேட பாதுகாப்பு, இராணுவத்தினர் குவிப்பு. அறுகம்பை பகுதிக்கான பயண கட்டுப்பாடுகள் நீக்கம். கடன் மீள செலுத்தும் பின்னணியை சரியான திட்டமிடலை மேற்கொள்ளாவிட்டால் நாடு மீண்டும் வங்குரோத்து நிலையை அடையும், ரணில் எச்சரிக்கை. கிரிக்கெட் விளையாடிக் கொண்டிருந்த இளைஞன் திடீரென மரணம். சுன்னாகம் போலீசாரால் உயிர் அச்சுறுத்தல், மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு. யாழில் வேட்பாளரின் வீட்டுக்குள் நுழைந்து வன்முறை கும்பல் தாக்குதல், தந்தை காயம். பண்டிகை காலத்தில் முட்டை விலை அறுபத்தைந்து ரூபாய் வரை உயரும் அபாயம். முன்னாள் அமைச்சர்கள் தங்கியிருந்த உத்தியோகபூர்வ இல்லங்களின் பாதுகாப்பிற்காக இராணுவத்தினர் வரவழைக்கப்பட்டுள்ளனர். பொது நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு விடுத்த கோரிக்கையின் பிரகாரம் இவ்வாறு பாதுகாப்பு வழங்கப்படுகின்றது. அதற்கமைய முப்பது உத்தியோகபூர்வ இல்லங்களுக்காக ஐம்பதற்கும் மேற்பட்ட இராணுவத்தினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக இராணுவ பேச்சாளர் மேஜர் ஜெனரல் ரசிக குமார தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் உத்தியோகபூர்வ இல்லங்களை மீண்டும் தகுதியானவர்களிடம் ஒப்படைக்கும் வரை இந்த பாதுகாப்பு திட்டம் அமலில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது தேர்தலுக்கான சகல பணிகளும் சிறந்த முறையில் நிறைவடைந்துள்ளன. தாமதமில்லாமல் வாக்களிக்கச் செல்லுங்கள். வாக்களிக்கச் செல்லும் போது வாக்காளர் அட்டை மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட அடையாள அட்டையை கொண்டு செல்லுங்கள். தேர்தல் பணிகளுக்கு இடையூறு விளைவிக்காத வகையில் செயற்படுங்கள் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக தெரிவித்தார். பொது தேர்தல் பணிகள் குறித்து வினவிய போதே மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் குறிப்பிட்டதாவது: நாடளாவிய ரீதியிலுள்ள பதிமூவாயிரத்து நானூற்றி இருபத்தொரு வாக்களிப்பு மத்திய நிலையங்களுக்கும் வாக்குப்பெட்டிகள் அனுப்பி வைக்கும் பணிகள் நிறைவடைந்துள்ளன. கொழும்பு தேர்தல் மாவட்டத்தில் அதிகளவான வாக்களிப்பு மத்திய நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. கொழும்பு மாவட்டத்திற்கான வாக்குப்பெட்டிகள் உள்ளிட்ட வாக்களிப்புக்கான இதர பொருட்கள் கொழும்பு ரோயல் கல்லூரி, டி எஸ் சேனநாயக்க கல்லூரிகளில் இருந்து நேற்று காலை சகல வாக்களிப்பு மத்திய நிலையங்களுக்கும் கொண்டு செல்லப்பட்டுள்ளன. அதேபோல் சகல தேர்தல் தொகுதிகளுக்குமான வாக்குப்பெட்டிகளும் போலீஸ் பாதுகாப்புடன் கொண்டு செல்லப்பட்டுள்ளன. பாதுகாப்பு தரப்பினரது முழுமையான ஒத்துழைப்புடன் பொது தேர்தலுக்கான சகல பணிகளும் திட்டமிட்ட வகையில் சிறந்த முறையில் பூரணப்படுத்தப்பட்டுள்ளன. நாளை காலை ஏழு மணி முதல் பிற்பகல் நான்கு மணி வரை வாக்களிப்பு நடைபெறும். தாமதமில்லாமல் வாக்களிக்கச் செல்லுங்கள். வாக்களிக்கச் செல்லும் போது வாக்காளர் அட்டை, அங்கீகரிக்கப்பட்ட அடையாள அட்டை ஆகியவற்றை கொண்டு செல்லுங்கள். வாக்காளர் அட்டை இல்லாதவர்கள் வாக்களிப்பு மத்திய நிலையத்திற்கு சென்று தமது ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்தியதன் பின்னர் வாக்களிக்க முடியும். வாக்களிப்பு மத்திய நிலையத்தில் வாக்களிப்பின் போது வாக்களிப்பு நிலைய உத்தியோகஸ்தர்களுக்கும் வாக்காளர்களுக்கும் ஏற்படும் அசௌகரியங்களை தடுப்பதற்காகவே வாக்காளர் அட்டை வழங்கப்படுகிறது. ஆகவே வாக்காளர் அட்டை கிடைக்கப் பெற்றவர்கள் தவறாமல் வாக்காளர் அட்டையை கொண்டு செல்ல வேண்டும். தாமதமில்லாமல் வாக்களிக்க செல்லுங்கள். வாக்களித்ததன் பின்னர் வீட்டில் இருங்கள். சிறந்த முறையில் தேர்தல் முடிவுகளை வெளியிடுவதற்கான பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. தேர்தல் சட்டத்திற்கும் நாட்டின் பொதுச் சட்டத்திற்கும் அமைய செயற்படுவது சிவில் பிரஜைகளின் பொறுப்பாகும். ஆணைக்குழு வெளியிடும் உத்தியோகபூர்வ முடிவுகள் மீது மாத்திரம் நம்பிக்கை கொள்ளுங்கள் என்றார்.
யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தின் பருத்தித்துறை போலீஸ் பிரிவில் தேர்தல் கண்காணிப்பு பணிகள் தீவிரமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. பருத்தித்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமை போலீஸ் பரிசோதகர் பிரியந்த அமரசிங்க தலைமையிலான போலீசார் பல குழுக்களாக இணைந்து கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் தீவிரமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதேவேளை வடமராட்சியில் நாளைய தேர்தலிற்கான ஏற்பாடுகளும் தீவிரமாக இடம்பெற்று வருகிறது. கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களால் ஒட்டப்பட்ட சுவரொட்டிகள் மற்றும் விளம்பரங்களும் அகற்றப்பட்டு வருகின்றன. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பனிரண்டு மாவட்டங்களுக்கு கடுமையான மின்னல் தாக்கம் ஏற்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இதன்படி மத்திய, ஊவா, சப்ரகமு மற்றும் தென் மாகாணங்களிலும் களுத்துறை மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் கடுமையான இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. நாளை நடைபெறவுள்ள பொது தேர்தல் தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழுவினால் பொதுமக்களுக்கு முக்கிய அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அறிவித்தலில் குறிப்பிடப்படுவதாவது: பொது தேர்தல் தினத்தன்று வாக்கெடுப்பு நிலையங்களில் வாக்களிக்கும் சந்தர்ப்பங்களையும் வாக்குச்சீட்டுகளையும் புகைப்படம் எடுத்தல், காணொலி எடுத்தல் அல்லது சமூக ஊடக வலைதளங்களில் பதிவிடுதல் என்பன தேர்தல் சட்டங்களை மீறும் செயல்களாகும். எனவே இத்தகைய செயல்களில் ஈடுபடுவதை தவிர்க்குமாறு அனைத்து சமூக ஊடக வலைதள கணக்குகளின் உரிமையாளர்களுக்கும் தேர்தல் ஆணைக்குழு அறிவித்தல் விடுத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெறவுள்ள நாடாளுமன்ற பொதுத் தேர்தலை கருத்தில் கொண்டு ஏதேனும் அவசர சூழலை எதிர்கொள்ளும் வகையில் கொழும்பு தீயணைப்பு சேவை திணைக்களத்தின் அனைத்து ஊழியர்களுக்கும் இன்று முதல் பதினைந்தாம் தேதி வரை விடுமுறைகள் ரத்து செய்யப்படுவதாக பிராந்திய தீயணைப்பு அதிகாரி ரோஹன நிஷாந்த சேனாநாயக்க தெரிவித்தார். இதன்படி தீயணைப்பு சேவை திணைக்கள தலைமையகம் ஹெட்டியாவத்தை, கிராண்ட் பாஸ், வெள்ளவத்தை மற்றும் மடிவெல உப நிலையங்களில் உள்ள சுமார் முன்னூறு ஊழியர்களின் விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளது. பிரதான வாக்களிப்பு நிலையங்களாக பயன்படுத்தப்படும் கொழும்பு ரோயல் மற்றும் டி எஸ் சேனாநாயக்க கல்லூரி மைதானங்களில் உப சேவை நிலையங்களுக்கு மேலதிகமாக இரண்டு தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் இரண்டு ஆம்புலன்ஸ்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். மேலும் ஏறக்குறைய ஐம்பது தீயணைப்பு வாகனங்கள், பனிரண்டு உயிர்காக்கும் வாகனங்கள் மற்றும் ஐந்து ஆம்புலன்ஸ்கள் எந்த நேரத்திலும் அனுப்பி வைக்க தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். காலியில் வாக்குப்பெட்டிகளை எடுத்துச் சென்ற பேருந்தொன்று விபத்துக்குள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த விபத்தானது இன்று காலை புஸ்ஸ வெள்ளமடை பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் குறித்த பேருந்து காலி தெற்கற்ற பெண்கள் கல்லூரியிலிருந்து வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகளை ஏற்றிச் சென்றுள்ளது. இந்த நிலையில் வாக்குப்பெட்டிகளை ஏற்றிச் சென்ற பேருந்து கார் ஒன்றுடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் விபத்துக்குள்ளான பேருந்தில் இருந்த வாக்குப்பெட்டிகளை வேறு வாகனத்தில் கொண்டு செல்ல ஏற்பாடு செய்தனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
சுன்னாக போலீஸ் நிலைய உத்தியோகத்தர்களால் தமது உயிர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அச்சுறுத்தல் காரணமாக தமது உயிர்களுக்கு பாதுகாப்பு வழங்குமாறு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, கடந்த வாரம் சுன்னாக போலீசாரால் குடும்பம் ஒன்று வீதியில் வைத்து அச்சுறுத்தப்பட்டு தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் மக்கள் மத்தியில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் குறித்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பம் தமக்கு குறித்த போலீஸ் நிலைய உத்தியோகத்தர்களால் தமது குடும்ப உறுப்பினர்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாக தெரிவித்து இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய இணைப்பாளர் கனகராஜிடம் தொடர்பு கொண்டு கேட்டபோது பாதிக்கப்பட்ட குடும்ப முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளதாகவும் முறைப்பாடு தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஆணைக்குழு மேற்கொள்ளும் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் சுயேட்சையாக போட்டியிடும் வேட்பாளர் ஒருவரின் வீட்டினுள் வன்முறை கும்பல் ஒன்று அத்துமீறி உள்நுழைந்து நடாத்திய தாக்குதலில் அவரின் தந்தை காயமடைந்துள்ளார். குறித்த தாக்குதல் சம்பவம் நேற்றைய தினம் மாலை கொழும்புத்துறை நெளுக்குளம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. புவனேஸ்வரன் வசந்தராஜ் என்பவரின் வீட்டின் மீதே குறித்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கொழும்புத்துறை நெளுக்குளம் பகுதியில் அமைந்துள்ள ஜனநாயக தமிழரசு கூட்டமைப்பு சுயேட்சை குழு பதினான்கின் வேட்பாளர் புவனேஸ்வரன் வசந்தராஜின் வீட்டிற்குள் வன்முறை கும்பல் ஒன்று அத்துமீறி உள்நுழைந்துள்ளது. இதனை அடுத்து வேட்பாளரின் தந்தையாரின் தலையில் இரும்பு கம்பியால் தாக்கிய கும்பலைச் சேர்ந்தோர் வீட்டின் ஜன்னல் கண்ணாடி மற்றும் மோட்டார் வாகனத்தின் மீதும் தாக்குதல் நடாத்தியுள்ளனர். மேலும் அயல் வீட்டின் மீதும் தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளதோடு குறித்த வீட்டில் வசிக்கும் இளைஞனின் மீதும் வாள்வெட்டு தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு விரைந்த விசேட அதிரடிப்படையினர் மற்றும் யாழ்ப்பாண காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முட்டையொன்றின் விலை அறுபது தொடக்கம் அறுபத்தி ஐந்து ரூபாய் வரை அதிகரிப்பதற்கான அறிகுறிகள் தென்படுவதாக அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர் சங்கத்தின் தலைவர் சரத் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்தார். உற்பத்தி சார் விலைகள் மும்மடங்கு அதிகரிப்பால் கோழி தீவனத்தை உற்பத்தி செய்ய முடியாத நிலையை அடைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இன்று ஒரு முட்டையின் உற்பத்தி விலை சுமார் முப்பத்தெட்டு ரூபாய் என்றும், ஆனால் விவசாயி ஒரு முட்டையை முப்பது தொடக்கம் முப்பத்தொரு ரூபாய்க்கு ஏழு ரூபாய் நஷ்டத்தில் விற்பனை செய்வதால் பலரும் பண்ணை உற்பத்தியினை கைவிட்டுள்ளனர். இந்த நிலையில் கிறிஸ்துமஸ் பண்டிகையினை முன்னிட்டு முட்டை விலை அறுபது தொடக்கம் அறுபத்தைந்து ரூபாய் வரைக்கும் செல்லும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. அறுகம்பை பிரதேசம் தொடர்பில் அமெரிக்கா விடுத்திருந்த பாதுகாப்பு தொடர்பான ஆலோசனை நீக்கப்பட்டுள்ளதாக இலங்கைக்கான அமெரிக்க தூதரகம் தெரிவித்துள்ளது. மறு அறிவித்தல் வரையிலும் அறுகம்பை பிரதேசத்திற்கு சுற்றுலா செல்வதை தவிர்க்குமாறு கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதரகத்தினால் பாதுகாப்பு தொடர்பான அறிக்கை வெளியிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குறித்த பாதுகாப்பு தொடர்பான ஆலோசனையை விலக்கிக் கொள்ளுமாறு வெளிவிவகார அமைச்சினால் கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது.
இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஆகும் போது கடன் மீள செலுத்தும் பின்னணியை ஏற்படுத்திக் கொள்வதே நாடு எதிர்கொண்டுள்ள பாரிய சவாலாகும். சரியான திட்டமிடலை மேற்கொள்ளாவிட்டால் நாடு மீண்டும் வங்குரோத்து நிலைக்கு தள்ளப்படும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்தார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற பெண்கள் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் இருக்கும் பிரதான பிரச்சினை பொருளாதாரமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பொருளாதாரம் முற்றாக வீழ்ச்சியடைந்தது. அதன் பிரகாரம் எமது நாடு வங்குரோத்து அடைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டது. எமக்கு முதலாவதாக வங்குரோத்து நிலையிலிருந்து வெளியேறுவதற்கே இருந்தது. அதனை நாங்கள் மாத்திரம் அறிவித்தால் மாத்திரம் போதாது, சர்வதேசத்தினால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். நாணய நிதியத்துடன் கலந்துரையாடுமாறு உலக நாடுகள் அதன் போது எங்களுக்கு தெரிவித்திருந்தன. சர்வதேச நாணய நிதியத்துடன் இணக்கப்பாட்டுக்கு வந்த பின்னர் அவர்களுக்கு அறிய தருமாறும் அந்த நாடுகள் தெரிவித்தன. நாங்கள் பதினெட்டு நாடுகளிடம் கடன் பெற்றிருந்தோம். அதற்கு மேலதிகமாக பிணைமுறை பத்திரங்கள் உலகில் தனியாருக்கு விற்பனை செய்திருந்தது. ஆரம்பமாக இந்த வங்குரோத்து நிலையிலிருந்து மீள்வது தொடர்பில் சர்வதேச நாணய நிதியத்துடன் கலந்துரையாடினோம். வீழ்ச்சி அடைந்திருக்கும் பொருளாதாரத்தை ஸ்திரநிலைக்கு கொண்டு வந்து கடன் செலுத்துவது தொடர்பில் நிலைபேறான தன்மையை ஏற்படுத்துவது தொடர்பில் நாங்கள் கலந்துரையாடினோம். மீண்டும் கடன் செலுத்துவதற்கு எந்தளவு காலம் வழங்க முடியும் என்பது தொடர்பாகவும் கலந்துரையாடினோம். எமது கடனில் எந்தளவு தொகையை குறைத்து வழங்க முடியுமா என்ற விடயம் தொடர்பாகவும் நாங்கள் கலந்துரையாடி இணக்கப்பாட்டுக்கு வந்தோம். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் கடன் செலுத்துவது ஆரம்பமாகும் என நாணய நிதியம் தெரிவித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு கடன் செலுத்தாவிட்டால் எமக்கு பிரச்சனையாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் கடன் செலுத்த ஆரம்பித்து இரண்டாயிரத்தி நாற்பத்தி இரண்டு ஆகும் போது கடன் செலுத்துவதை முடிவுக்கு கொண்டு வருமாறும் அவர்கள் எமக்கு அறிவித்தார்கள். குறித்த பதினெட்டு நாடுகள் மற்றும் பிணைமுறை பத்திரம் மூலம் எங்களுக்கு எண்ணாயிரம் முதல் பனிரெண்டாயிரம் மில்லியன் டாலர் வரை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த நடவடிக்கையை மேற்கொள்ள எமக்கு பொருளாதார இலக்கு இருக்கிறது. அந்த பொருளாதார இலக்குக்கு அமைய செயற்படாவிட்டால் எமக்கு நன்கொடைகள் கிடைப்பதில்லை. எமக்கு கடன் செலுத்த முடியாது என அறிவித்தால் மீண்டும் நாங்கள் வங்குரோத்து நிலைக்கு ஆளாகுவோம். இதனை நாங்கள் பதினெட்டு நாடுகளுடன் கலந்துரையாடினோம். அந்த பதினெட்டு நாடுகளும் இதற்கு இணக்கம் தெரிவித்தன. சிறிய திருத்தங்களை முன்வைத்தோம். அதன் பின்னர் சர்வதேச நாணய நிதியம் மற்றும் இந்த நாடுகளுடன் இருந்த இருதரப்பு ஒப்பந்தத்தை நாங்கள் பிணைமுறையாளர்களுக்கு பெற்றுக் கொடுத்தோம். அவர்களும் அதற்கு இணக்கம் தெரிவித்தனர். நாங்கள் தேர்தலுக்கு செல்லும் முன்னர் அந்த விடயங்களின் நடவடிக்கைகள் அனைத்தையும் முடித்தோம். அதன் பிரகாரம் அக்டோபர் நான்காம் தேதி புதிய அரசாங்கத்துக்கும் அறிவித்தோம். அவர்களும் அதனை ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். தற்போது நாங்கள் அதன் பிரகாரம் வேலை செய்ய வேண்டும். எங்களுக்கு கடன் செலுத்த முடியும் என்பதை காட்ட வேண்டும். அதன் பின்னர் நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு முதல் கடன் செலுத்த வேண்டும். கடன் பெற்ற பின்னர் அவற்றை செலுத்தும் போதும் இணக்கப்பாட்டுக்கு அமைய செயற்பட வேண்டியிருக்கிறது. ஆரம்ப சில வருடங்களில் எங்களுக்கு முன்னூறு மில்லியன் டாலர் செலுத்த இருக்கிறது. அதன் பிரகாரமே நாங்கள் வேலை திட்டங்களை முன்னெடுத்து செல்கிறோம். அதே போன்று தேசிய கடன்களை மீள செலுத்துவதற்கும் வேலை திட்டங்களை தயாரித்தோம்.
தேசிய மற்றும் சர்வதேச கடன் என மொத்தமாக எண்பத்தி நான்காயிரம் மில்லியன் டாலர் இருக்கின்றது. அதில் நாற்பத்தி இரண்டு மில்லியன் டாலர் வெளிநாட்டு கடனாகும். அடுத்த அரைவாசி தேசிய கடனாகும். எமக்கு இருக்கும் பெரிய பிரச்சினை இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் இந்த கடனை செலுத்த இருப்பதாகும். இதனை செய்யாவிட்டால் நாங்கள் வங்குரோத்து நிலைக்கு தள்ளப்படுவோம். அதனை தடுப்பதாக இருந்தால் நாங்கள் எமது பொருளாதார இலக்கை அடைந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு செய்வதாக இருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டாகும் போது எமது அரசு வருமானம் தேசிய உற்பத்தியில் நூற்றுக்கு பதினைந்து வீதமாக இருக்க வேண்டும். தற்போது அது நூற்றுக்கு பனிரெண்டு வீதத்திற்கும் குறைவாகும். ஒவ்வொரு வருடமும் அந்த அளவை அதிகரித்துக் கொள்ள வேண்டும். தேவையான வருமானத்தை பெற்றுக்கொள்ள மக்களுக்கு புதிய வரி சுமத்த முடியாது, வரி அதிகரிக்க முடியாது. அப்படியானால் புதிய வருமானம் என்ன? அவற்றை எவ்வாறு பெற்றுக்கொள்வது? அத்துடன் எங்களுக்கு நிவாரணம் வழங்க முடியுமா? அடுத்த வருடம் நிதி தேடிக்கொள்வதாக இருந்தால் வாகனம் இறக்குமதிக்கு இடமளிக்க வேண்டும். அப்போது அதன் மூலம் தீர்வை வரி கிடைக்கும். அதே நேரம் எங்களுக்கு பொருளாதாரத்தை விரைவாக முன்னேற்ற முடியுமானால் நிறுவனங்களினால், வியாபாரங்களினால் எமது வரி வருமானத்தை அதிகரிக்கும். அத்துடன் வரி செலுத்த வேண்டிய சிலர் அதனை தவிர்த்து வருகின்றனர். அந்த வரிகளை அறவிட்டுக் கொள்ளும் அளவை அதிகரித்துக் கொள்ள வேண்டும். பின்னர் புதிய வரிகள் தொடர்பில் எங்களுக்கு சிந்திக்க வேண்டி ஏற்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்காக இவ்வாறான வேலை திட்டம் தொடர்பாகவே எமக்கு சிந்திக்க இருக்கின்றது. இது தொடர்பில் திரைசேரி எவ்வாறு கலந்துரையாடுகிறது என இன்று எனக்கு தெரியாது. அத்துடன் அந்த நடவடிக்கைகள் முடிவடைவதில்லை. அடுத்த வருடம் எங்களுக்கு ஆறு டிரில்லியன் தேடிக்கொள்ள வேண்டியிருக்கிறது. அந்த பணத்தை எங்கிருந்து தேடிக்கொள்வது? எந்த ஒரு அரசாங்கமும் இது தொடர்பாக அவதானம் செலுத்த வேண்டியிருக்கிறது. இது தொடர்பில் கவனம் செலுத்தாமல் சத்தமிட்டும் வேறு விடயங்களை கதைத்தும் பயனில்லை. அதனால் எங்களுக்கு பழைய முறையில் வியாபாரம் செய்ய முடியாது. பழைய முறைக்கு அரசியல் செய்ய முடியாது. பழைய முறைக்கு ஊடகங்களை கொண்டு செல்ல முடியாது. ஒவ்வொருவரும் புதிய வேலை திட்டத்துடன் செயற்பட வேண்டும். அதனை மறக்க வேண்டாம். எமக்கு கடன் செலுத்தும் நிலை இல்லாமல் போனால் அனைத்தும் அழிந்துவிடும். நாங்கள் அதனை நினைவில் வைத்துக் கொண்டு முன்னோக்கி செல்ல வேண்டும் என்றார். தங்காலை விதாரந்தனிய பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த போலி இலக்கத்தகடு பொருத்தப்பட்ட சொகுசு வாகனம் ஒன்று மாத்தறை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் நேற்று கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த சொகுசு வாகனத்தின் உரிமையாளர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். எம்பிலிப்பட்டிய பல்லேகம பிரதேசத்தைச் சேர்ந்த வர்த்தகர் ஒருவரை கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சொகுசு வாகனம் மூன்றரை கோடி ரூபாய் பெறுமதியானது என போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்த சொகுசு வாகனம் களுத்துறை பிரதேசத்தில் உள்ள அரசியல்வாதி ஒருவரின் சகோதரர் மூலமாக குறித்த வர்த்தகருக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் விசாரணையில் மேலும் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாத்தறை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். ரத்னபுரி மாவட்டத்தில் கிரிக்கெட் விளையாடிக் கொண்டிருந்த இளைஞன் திடீரென உயிரிழந்துள்ளார். மாரடைப்பு ஏற்பட்டு விளையாட்டு மைதானத்திலேயே இளைஞன் உயிரிழந்துள்ளதாக தெரிய வருகின்றது. இத்தேகந்த பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பது வயதான அருணகுமார் என்ற இளைஞனை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. தேர்தல் பிரச்சாரத்திற்காக ஏற்பாடு செய்திருந்த கிரிக்கெட் போட்டியில் விளையாடிய வீரரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். நேற்று முன்தினம் ககவத்தை வைத்தியசாலையின் மரண விசாரணை அதிகாரி தலைமையில் பிரேத பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது.
பொலனறுவை திம்புலாகல பிரதேசத்தில் உள்ள விகாரை ஒன்றில் பணிபுரியும் தேரர் ஒருவரை மிரட்டி பணம் பறித்த இரண்டு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த இளைஞர்கள் தேரரை மிரட்டி மூன்று லட்சத்து நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் பணம் பறித்ததாக பொலனறுவை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினர் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்டவர்கள் தெஹியத்த கண்டிய பிரதேசத்தில் வசிக்கும் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி ஒன்பது வயதுடையவர்கள் ஆவர். சந்தேக நபர்கள் இருவரும் குறித்த தேரரை தாக்கி நிர்வாணமாக்கி அதனை காணொலிகளாக எடுத்து சமூக ஊடகங்களில் பதிவிடுவதாக கூறி தேரரை மிரட்டி சுமார் ஒரு வருட காலமாக பணம் பறித்து வந்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மோட்டார் சைக்கிள், கையடக்க தொலைபேசி மற்றும் வங்கிக் கணக்கு புத்தகம் என்பன சந்தேக நபர்களிடமிருந்து போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை பொலனறுவை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர்.